ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் துச்சமான தள்ளிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய பாதைகளை கடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு.
vijay அவர்கள் எப்படி கூட்டணி அமைக்க போறாரு? அவருடைய கூட்டணி வியூகம் என்னவா இருக்கு?
கூட்டணி பக்கம் போய் யார் காலையும் பிடிக்கணுன்ற அவசியம் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒருபோதும் வராது. ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தருடைய மனநிலையுமே இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு மாற்றத்தையும் வேணும், இது மக்களுக்கானதா இருக்கணும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவனுக்கா இருக்கணுன்றதுதான் தன்னுடைய மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்சவர் ஒரு வருஷ கட்சி ரெண்டு வருஷ கட்சின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் சாவுமணி அடிப்பது போல இன்னைக்கு தன்னுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான மக்கள் எழுச்சி காட்டியிருக்கிறவர் தலைவர் தளபதி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்றதான் இவருங்க அவருடைய கட்டமைப்பே நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப தெளிவா மக்களோட யார் நிக்கிறா அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் நிக்குது. அதற்காக தான் ஒட்டுமொத்த பயமும் உங்களுக்கு. இன்னைக்கு திமுக வந்து அண்ணா திமுகவை பார்த்து பயப்படல, பிஜேபியை பார்த்து பயப்படல, இருக்கக்கூடிய எதிரணிகளை பார்த்து பயப்படல. பயம் கொள்வது அத்தனைக்குமே ஒரே காரணம் தலைவர் தளபதி மட்டும்தான். நீங்க இத்தனை ஆண்டுகள் ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல திராவிட கொள்கை, கலைஞருடைய மகன் சொல்லி ஏமாத்திர முடியாது, கலைஞருடைய பேரன் சொல்லி ஏமாத்திர முடியாது, கலைஞருடைய கொள்ளு பேரன் சொல்லி ஏமாத்திர முடியாது. அக்கா செல்வி அக்கா எல்லாத்துக்கும் ஓடி வருவாங்களே, கலைஞருடைய மகள் வந்திருக்கிறேன் தயாநிதி மாறனுக்கு ஓட்டு, அவருக்கு மட்டும்தான் ஓட்டு கேட்பாங்க அவங்க. கனிமொழி அக்கா வாங்க, சாராயத்தை ஒழிச்சிருவோம், யார் தாலியும் அறாது, நீங்க எல்லாம் வந்து கேளுங்க. சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பொன்முடி வாங்க, துரைமுருகன் வாங்க.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தவெகவின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். அண்ணா வணக்கம். ஜனநாயகன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இந்த படத்துக்காக, இந்த ஷூட்டிங்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் தவெகவோட தலைவர் திரு vijay அவர்கள். அடுத்த கட்ட பயணம் எப்போன்னு, அடுத்த கட்ட விஷயம் என்ன நடக்குது காத்திருக்கு?
அதுவும் நிறைவு விழா வரத்துக்கு முன்னாடியே அவருடைய பணிகளை ஆரம்பிச்சிட்டாரு. கல்வி விருது விழா இருக்கு, கல்வி விருது விழாவில் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு கூட நடந்துகிட்டு இருக்குது. அதற்கான அடுத்தடுத்த கட்டமைப்புகள் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஷெட்யூல் தயார்படுத்தப்பட்டிருக்குது. அட்டைவணை பிரகாரம் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் கொண்ட பாதை வந்து தெளிவாக இருக்குது, பயணம் வந்து தெளிவாக இருக்குது. அதனால அவர் எதாலையும் தடுக்க முடியாது. ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் துச்சமான தள்ளிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய பாதைகளை கடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. ஜனநாயகன் ஜனநாயகவாதியா மாறிக்கிட்டு இருக்காரு, ஜனநாயக ஜனநாயகவாதியா நடந்துகிட்டு இருக்கிறாரு, ஜனங்களுக்கானவர் தலைவர்களா நடந்துகிட்டு இருக்கிறாரு.
பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது ஜூன் இருபத்தி ரெண்டு வந்து அவருடைய பிறந்தநாள். ஸோ இந்த பிறந்தநாள்ல இருந்து ஏதாவது ஒரு அறிக்கையோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு சுற்றுப்பயணம், சூறாவளி பயணம் எதுவும் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இந்த பிறந்த நாளுன்றது இல்லை, நிச்சயமா மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் இருக்கு. அதுல வந்து மாறுபட்ட கருத்துக்கள் கிடையாது. மாநாட்டு மேடையில என்ன பிரகடனப்படுத்தினாரோ அதை தான் இன்று வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல எந்த குழப்பங்களுமே கிடையாது. மிக தெல்ல தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மாநாடு மேடையில என்ன பிரகடனப்படுத்தினாரோ, அன்னைக்கு அங்க என்ன சூழ சூளுரைத்தாரோ அதை தான் இன்னைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல கொண்ட பயணம் ரொம்ப மிக தெளிவான ஒரு பயணமா போய்கிட்டு இருக்குது. அந்த தெளிவு எப்போதுமே இருக்கும். நிச்சயமாக இந்த பட வேலைகள் எல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. ஆனால் அதை தொடர்ந்து மக்களுக்கான முழு பயணங்களையும் ஏற்கனவே முழுசாக தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கெல்லாம் போராட்டம் பண்ணணுமோ, எதுக்கெல்லாம் கண்டன அறிக்கைகள் கொடுக்கணுமோ, பயணம் பண்ணணுமோ அதெல்லாம் இருக்கு. தளபதி அவர்கள் நேரடியாகவே இன்னைக்கு களத்துல, இன்னைக்குன்னு இல்லை, அவர் பரந்தூருக்கு போறதுக்கு முன்னாடியே கள அரசியலுக்கு வந்துட்டாரு, வந்துகிட்டு இருக்கிறாரு, மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கொடைக்கானலுக்கு போகும்போதும் நேரடியாக மக்களை சந்திச்சிருக்கிறாரு. எங்கேயும் தனிப்பட்ட முறையில ஓடி ஒளிஞ்சு மறைவாவோ அவர் போகலை, பயணம் பண்ணலை. அதனால ரொம்ப தெளிவான ஒரு பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மிக விரைவில் வர்ற மாதிரி இருக்கு. ஒரு எட்டு மாதம் தான் இருக்கிறதுக்கு. அஇஅதிமுக பிஜேபியோட கூட்டணி ஒரு பக்கம் அமைஞ்சிருக்கு. திமுக ஒரு பலம் பிறந்த கூட்டணியாக வந்து மூணு தேர்தலை சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் எப்படி கூட்டணி அமைக்க போறாரு? அவருடைய கூட்டணி வியூகம் என்னவா இருக்கு?
இல்லை, கூட்டணி வியூகம்ன்றதை விட இப்போவும் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது மக்களுக்கான ஒரு தலைவராக தான், ஒரு பிம்பமாக தான், ஒரு கட்டமைப்பாக தான் இங்கே வந்து நிற்கிறார். மக்களும் அதை தான் இன்னைக்கு விரும்புகிறாங்க. நேற்று கட்சி ஆரம்பித்தவர், ஒரு வருஷ கட்சி, ரெண்டு வருஷ கட்சின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் சாவுமணி அடிப்பது போல இன்னைக்கு தன்னுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான மக்கள் எழுச்சி காட்டியிருக்கிறவர் தலைவர் தளபதி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்றதான் இவர் இங்கே அவருடைய கட்டமைப்பே நடந்துகிட்டு இருக்கு. கூட்டணி பக்கம் போய் யார் காலையும் பிடிக்கணுன்ற அவசியம் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒருபோதும் வராது. ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தருடைய மனநிலையுமே இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு மாற்றத்தையும் வேணும், இது மக்களுக்கானதா இருக்கணும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவனுக்கா இருக்கணுன்றதுதான் தன்னுடைய மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த மாற்றங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த திமுகவினுடைய கூட்டணி நாங்க பலமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன பலமா இருக்குன்றதுதான் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அண்ணன் ஆஹ் கோ பாலகிருஷ்ணன் அன்னைக்கே கேட்டார், இங்கே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து நடந்துகிட்டு இருக்கான்னு. அவர் தொடர்ந்து இன்னைக்கு தலைவர் சண்முகம் அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு அதிருப்தியை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பா இன்னைக்கு ஆஹ் வேங்கை வயல் பிரச்சனைக்காக சிபிஐ விசாரணை வேணும்னு போய் கொண்டு போய் வைக்கக்கூடிய வழக்கு நிராகரிக்கப்படுது. அண்ணா பல்கலைக்கழக மேட்டரை எடுத்து உடனே அஞ்சு மாசத்துல உங்களால தீர்ப்பே கொடுக்க முடியுதுன்னா ஏன் வேங்கை வயல் பிரச்சனைக்கு இவ்வளவு ஒன்னரை வருடங்கள் ஏன் தாமதப்படுத்தப்பட்டது? மதுரையில வந்து டங்ஷனுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை எப்படி நீங்க கையாண்டீங்க? எவ்வளவு காலம் கையாண்டீங்க? ஏன் போராட்டங்கள் இந்த அளவுக்கு வலுத்துது? இன்னைக்கு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைகள் என்ன போய்கிட்டு இருக்கு? சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில இன்னைக்கு ஒரு தொழிற்சங்கம் கூட உங்களால ஆரம்பித்து தர முடியாத அவல நிலை தான் இந்த புதிய விடியலுக்கான ஆட்சியில இருக்குது. அது ஒரு பக்கம், அண்ணன் velmurugan ஒரு பக்கம், இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம், துரை வைகோ அவர்கள் ஒரு பக்கம், தான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேர்ல எந்த பக்கமும் அந்த பக்கமும் சிகப்பு பறக்க விட்டு நடுவுல வந்து நின்னாரு. ஆனால் மாற்றத்தை கொண்டு வருவார், மிகப்பெரிய ஒரு எழுச்சியா பேசப்பட்டது. ஆனால் இன்னைக்கு திமுகவினுடைய அடிமையா சரணாகதி அடைந்து கிடக்கிறாரு அண்ணன் வைகோ அவர்கள். எவ்வளோ புரட்சிகரமாக பேசக்கூடியவர், எவ்வளவு திமுகவை ஸ்டாலின் கையில போனா நாசமாயிடும்னு சொன்னக்கூடியவர், ஸ்டாலினோட கூட்டணி வச்சா ஒரு முழம் கயித்துல தொங்கிடலாம்னு சொல்லக்கூடியவர், இருந்தாலும் வேறு வழி இல்லாம அங்க போய் சேர்ந்தாரு. இன்னைக்கு அப்படிதான் கிடக்குறாரு. இன்னைக்கு ஒரு ராஜ்யசபா எம்பியுமே நிராகரிக்கப்பட்டுருச்சு அவர்களுக்கு, புரியுதுங்களா? இப்படிப்பட்ட காலச்சூழல்ல தான் இன்னைக்கு மதிமுகவினுடைய நிலைமை இருக்கு. அதை தாண்டி இரண்டு இஸ்லாமிய இயக்கங்கள் இருந்துகிட்டு இருக்கு. வேற என்ன இருக்கு? இருக்கக்கூடிய அத்தனை இத்து போனவர்களையும் டெட் பாடிகளையும் கொண்டு வந்து சரத்குமார், கருணாசு அவங்க இவங்கன்றவங்களெல்லாம் காட்டி பேச வச்சிங்க. சரத்குமார் அந்த பக்கம் போயிட்டாரு, கருணாஸ் இந்த பக்கம் இருக்கிறாரு. இந்த நாலு வருஷத்துல இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தணும்னு நாலு வருஷமா வீட்டுக்கு கூட அவர் போறதில்லை, சூறாவளி சுற்றுப்பயணமா தான் போய்கிட்டு இருக்கிறாரு. அவரெல்லாம் வந்து அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஏற்புடையதா? மக்கள் ஏற்றுப்பாங்களா? அப்போ உங்களுடைய கூட்டணி எல்லாம் தெளிவாலாம் இல்லை, பலமா இல்லை. நீங்க முட்டாள்தனமா கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? அந்த கூட்டணிகள் எங்க பக்கம் வந்துருன்ற ஒருபோதும் அந்த கணக்கை போட்டு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல தமிழக வெற்றி கழகம். அண்ணா திமுக இன்னைக்கு அங்க போனதுல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய வெடியா தான் வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி தான், ஒன்னாதான் இருக்கோம்னு அண்ணா திமுக காரன்னு சொல்ல மாட்டானே. எப்ப வேணா அண்ணா திமுகல மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் முந்தா நாள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க, அனுப்புறாங்க, ஒரு கேள்வி கேட்கறாங்க பேசும்போது, ஆஹ் பாஜகல இருந்து நாங்க வெளியில வந்துருவோம் போல இருக்கு. நான் சொல்லல, அண்ணா திமுகல ஒரு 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 அணியினுடைய மாநில பதவியில இருக்கக்கூடிய ஒரு சகோதரி சொல்றாங்க, கூட்டணியில இருந்து வெளியில வந்துருவோம் போல இருக்குன்னு. உங்களுடைய கூட்டணி நிலைமைகள்லாம் இப்படிதான் இருக்கு. இந்த பக்கம் ஐயா ராமதாஸ் ஒரு பக்கம், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம், அந்த பக்கம் அன்னியார் பிரேமலதா அவர்கள் ஒரு பக்கம். இப்படி இவரெல்லாம் கூட்டணி இவர்கள் எல்லாமே ஒரு ஒருத்தரும், இவர்கள் ஒரு பக்கம் போய் ராஜ்யசபா எம்பிக்காக சீட்டு கேட்கறதும், அவர்கள் ஒரு பக்கம் போய் கேட்கறதும், போன முறை இந்த முறை ராஜ்யசபா சீட்டுக்காக அதிமுகவை போய் சாடுறதும், போன முறை பிஜேபியை போய் சாடுறதும், இவர் இப்படிப்பட்ட குழப்பங்கள்ல தான் இவர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தெளிவா மக்களோட யார் நிற்கிறா அப்படின்னா தமிழக வெற்றிக் கழகம் மட்டும்தான் நிற்கிது. அதற்காக தான் ஒட்டுமொத்த பயமும் உங்களுக்கு. இன்னைக்கு திமுக வந்து அதிமுகவை பார்த்து பயப்படல, பிஜேபியை பார்த்து பயப்படல, இருக்கக்கூடிய எதிரணிகளை பார்த்து பயப்படல, இங்க ஐயா ராமதாஸ் அவர்களை பார்த்து பயப்படல, இருக்கக்கூடிய கேப்டனுடைய கட்சியை பார்த்து பயப்படல. இன்னைக்கு பயம் கொள்வது அத்தனைக்குமே ஒரே காரணம் தலைவர் தளபதி மட்டும்தான். அந்த பயத்தை தான் உங்களால இன்னைக்கு போக்கிக்க முடியல, ஜீரணிச்சிக்க முடியல. இப்பேற்பட்ட மக்கள் புரட்சி எப்படி எழுந்தது தான், மக்களுடைய எழுச்சி எப்படி எழுந்ததுதான். அப்ப இந்த மாற்றத்தை பேசக்கூடியவரா இருக்கான் தம்பி வேடன் சகோதரன் வேடன் கேரள மாநிலத்துல பேசுறான்னு உலக அரசியலையும் பேசுறான், இங்க இருக்கக்கூடிய அரசியலையும் பேசுறான், சாதியத்தினுடைய ஆணவத்தையும் பேசுறான்.
மாற்றம் வேணும்னு சொல்றான். இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள்லாம் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு கேரளால அந்த பையன் பாடிட்டான், ஆனா தமிழகத்துல அங்க பாடினதை விட கூட்டம் மிக அதிகமா ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் கொண்டாடப்படக்கூடியதுமா இருக்கு. ஏன் இருக்குது? சமூக நீதி ஆட்சியில ஏங்க இப்படி இருக்கும்? எங்க மாநிலம் முன்மாதிரி தம்பி வேடா, உங்களுக்கு தமிழ்நாடு துணை நிற்கும்னு சொல்ல போராடக்கூடியவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். தமிழக அரசு சொல்லணுமா இல்லையா? தம்பி கேட்கக்கூடியது நியாயமான கருத்து, அந்த கருத்தை கொண்டதுதான் தமிழக தமிழ்நாடு அரசு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். கோமணம் வரைக்கும் உருவிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மக்களுடைய எழுச்சியும் புரட்சியும் இந்த பக்கம் வெடிச்சிருக்குன்னு சொல்றோம்.
இல்ல, புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தவெக. இது தாவேக்காக்கு உண்டான கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தேர்தலுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு திருவிழாங்கிறது தான் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா லெவலில் கூட நம்ம பார்க்கப்படுற ஒரு விஷயம். எல்லா தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே நமக்கு உண்டான வேட்பாளர்கள் வேட்பாளர்களோ அல்லது நமக்கு உண்டான வேலை செய்ய தேர்தல் வேலை செய்யறதுக்கு உண்டான ஆட்களோ நமக்கு இன்னும் வந்து இன்னும் பண்ணலைங்கிற ஒரு விஷயம் உங்க தாவேக்காலே சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது கூட்டணிங்கிறது ஒரு பலம் தானே?
இல்லை, நிச்சயமா கூட்டணின்றது ஒரு பலம் தான். எப்போனா போன தேர்தல் வரைக்கும். இந்த தேர்தல் அத்தனையுமே மாறிடுச்சுன்னு சொல்றோம். நீங்க கூட்டணினா ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு தலைவர்களை நம்பி நின்றுகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதரனுடைய கூட்டம், ஒரு பெரும்பங்கு கூட்டம் ஒரு சில தலைவர்கள் பின்னாடி நின்றுச்சு. ஏன்னா இந்த சமூகத்துக்கு வேற ஆள் இல்லை, நின்றுச்சு. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இஃப்தார் நிகழ்ச்சி நடத்திட்டாரு அப்படின்ன உடனே அது வந்து ஒரு பேசும் பொருளாக்கி அதை வந்து ஒரு ட்ரோல் பண்ணுது. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய கூட்டமும் அவரை கொண்டாடுது. இப்ப இதுல இருந்து என்ன பாக்குறீங்க? தனக்கான ஒரு தலைவன் வந்துட்டான்றதை பாக்குது. அதுதான் அவர்களால தாங்க முடியல. நாங்களும் ஒரு இஃப்தார் நடத்துறோம், நாங்க தான் இத்தனை வருஷம் நடத்துறீங்க, பட்டாவை போட்டு கொடுத்துருக்கவங்களுக்கு பட்டாவை போட்டு கொடுத்துருக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்க நீங்க ஏன் இருக்கணும்? இருங்க, இங்க எல்லாருமே அல்லன் தம்பி தான், எனக்கான உரிமையை என்கிட்ட கொடுன்னு கேட்கிறோம். அதை கொடுக்க வேண்டியதானே? அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருக்கக்கூடிய ரெண்டு சீட்டை கொடுப்பீங்க, அதை உங்க சின்னத்திலே நின்று ஜெயிக்கணும்னு சொல்லுவீங்க. இது சமூக நீதியான்னு கேட்கிறோம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியிலனாலும் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர் சுட்டி காமிக்கிற தொகுதி ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அவர்கள் யார் என்று மக்களிடம் எந்த ஒரு பிரசித்தமும் ஃபேமஸும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்காது, பாப்புலாரிட்டி அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேர்தலில் வேலை செய்யறதுக்கோ தேர்தல் களத்துல உடன்பாடு இருக்கிறதுக்கு கூட்டணிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலம் பலமாக தானே இருக்க முடியும். எந்த ஒரு கூட்டணி பலமும் இல்லாம நீங்க ஒரு தேர்தலில் புதிய புதுசா ஒரு தேர்தலை சந்திச்சீங்கன்னா அதோட விளைவு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, இந்த இப்பவும் சொல்கிறோம், அதுக்கான தாக்கம், அதாவது அந்த தாக்கங்கள்லாம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்கு தான் அதுக்கான தேர்தல் குழு இருக்குது. அதற்கான செயலாளராக சகோதரர் ஆதவ் அவர்கள் இருக்கிறாரு.
அது அதை அவருடைய மேற்பார்வையில் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பயிலரங்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் பயிலரங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அந்தந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் தொகுதியில் யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களுக்கான பயிலரங்கமும் நடந்துகிட்டு இருக்குது. யாரெல்லாம் நல்ல ப இன்னும் அறிமுகம் ஆக்கி ஆகிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற அப்ப அந்த கணக்கெடுப்பும் நடந்துகிட்டு இருக்கு. இது போக தலைவர் தளபதி அவர்களால் காட்டப்படக்கூடிய வேட்பாளர் தான் இங்கே நமக்கான வேட்பாளர்னு மக்கள் முடிவு பண்றான். அப்போ இருக்கக்கூடியவன் சாமானியவனாக தான் இருப்பான், புரியுதுங்களா? மிக பிரம்மாண்டமானவனா இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சகோதரர் நல்ல தம்பியை எப்படி கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவரை கூப்பிட்டு போய் என்ன பண்ற, உன்னை உடனே கேப்டன் கூப்பிட்டாரு, வர சொன்னாரு, இருந்த இந்த ஒரு வண்டி வந்திருக்கு பஞ்சர் போட்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னவர் தான் அண்ணன் நல்ல தம்பி அவர்கள் புரசவாக்கத்துல. அப்படி கூப்பிட்டு கொடுத்தவர் தான் அன்னைக்கு அவருடைய எம்எல்ஏ. இன்னைக்கு எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு கட்டமைப்பு இருந்ததோ அதே மாதிரி அவர் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு கட்டமைப்பு இருந்ததோ, ஜெயலலிதா அவர்களுக்கு எப்படி ஒரு கட்ட கட்சியினுடைய கட்டமைப்புகள் எப்படி இருந்ததோ, ஒற்றை முகமா இருந்ததோ, அதே போலதான் இன்னைக்கு அதிமுகல எல்லாருமே பிரசித்தி பெற்றவர்களுக்காக அந்த அம்மா சீட்டு கொடுத்தாங்களா? யாருன்னே தெரியாது. அம்மா காட்டுறவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படிதானே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருக்கக்கூடிய தம்பிகளுக்கெல்லாம் தே இலை தேர்தல் வேலைகள் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இத்தனை ஆண்டுகளும் உங்களுக்காக தானே உழைச்சிருக்கான், ரசிகராக தானே தலைவராக தானே கொண்டாடி இருக்கான். இவன் அரசியல் பேசுனதும் அரசியல்ல வேலை செஞ்சதும் போஸ்டர் ஒட்டினதும் கொடி கட்டினதும் பேனர் வச்சதும் கட் அவுட் வச்சதும் பொதுக்குழுக்கு வந்ததும் செயற்குழுக்கு வந்ததும் தேர்தலுக்கு ஓட்டு போட்டதும் தேர்தலுக்கு ஓட்டு போடுங்கன்னு துண்டறிக்கை கொடுத்ததும் உங்களுக்கு தானே. மானங்கெட்ட இந்த திராவிட அரசியலுக்காக தானே இத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்கான். இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் அவனுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி குடிச்சிட்டு இன்னைக்கு வந்து வேற்று கிரகத்துல இருந்து வந்துட்ட மாதிரியும் புதுசா இவர் வேற எங்கேயோ இருந்து ஒரு லோகத்துல இருந்து கொண்டு வந்து இங்க இறக்கிட்ட மாதிரியும் நீங்க பேசுறீங்க.
தவெகவோட அரசியல் பயணம் ஒரு ரெண்டாண்டு காலம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்கே ரெண்டு பெரிய கட்சிகள், இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு உண்டான உட்கட்டமைப்பு தேசிய கட்சிகளே இவங்களை பார்த்து மிரண்டு போகிற அளவுக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்டமைப்புக்கு நடுவுல இந்த புதுசா வந்த அந்த கட்சி எவ்வளவு சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதாவது மக்கள்கிட்ட வந்து வாக்கு பெற்று ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க வந்து எழுபத்தி நாலு ஆண்டுகளுடைய கட்சி மதுரையில பொதுக்குழு நடத்தும் போது ஒரு பொதுக்குழுல பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பயம் இருக்குல்ல, அப்ப அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னு தானே அர்த்தம். உங்களுடைய பொதுக்குழுல நீங்க அங்க பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. பொதுக்குழுவை பத்தி தானே பேசிட்டு போயிருக்கணும், கட்சியினுடைய கட்டமைப்பை பத்தி தானே பேசியிருக்கணும், தேர்தலை பத்தி தானே பேசியிருக்கணும், உங்களுடைய ரோட் ஷோவை பத்தி தானே பேசியிருக்கணும். தலைவர் தளபதி அவர்கள் போன ரோட் ஷோவை பத்தி பேசுறதுக்கும் ஆட்கள் இல்லாததுக்கும் தன்னுடைய கட்சியில இளைஞர்கள் இல்லாத இல்லாம போனதையும் தானே நீங்க அங்க பேசியிருக்கீங்க. யார கோமாளின்னு குறிப்பிட்டீர்களோ அவர்கள் பக்கம்தான் இன்னைக்கு படைபலம் இருக்குன்றதையும் பேசியிருக்கீங்க. அதை மாத்தணும்னு பேசியிருக்கீங்க. அதற்காக தான் சொன்னேன், அவர்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இன்னும் அச்சடிக்கப்படலை படலைன்னு சொல்லி. நீங்க ஒருபோதும் உங்களுடைய காசுகளை வச்சு வாங்கிட முடியாது, ஆட்களை மிரட்டி கொண்டு போயிட முடியாது.
எத்தனை எத்தனை பேரை நீங்க மிரட்டி இருக்கீங்கன்றதெல்லாம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல எத்தனை பேரை கொடி வைக்கும் போது, பேனர் ஒட்டும் போது, எந்த என்ன அமைச்சர் தொகுதியில ஒட்டுற போஸ்டர் கிளி, எங்க என்ன கொடி கம்பம் வைக்கிற, இது அமைச்சர் போற பக்கம், உதயநிதி போத போற பக்கம், இங்க போஸ்டர் ஒட்டக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது. பேனர்லையும் போஸ்டர்லையும் மக்கள் மனசை மாத்தியெல்லாம் நினைக்கிறியா? மக்கள் கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு நீங்க வச்சிருக்கக்கூடிய ஃபயர் சர்வீஸை வச்சு அணைச்சிட முடியாது. நீங்க இத்தனை ஆண்டுகள் ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல, திராவிட கொள்கை, கலைஞருடைய மகன் சொல்லி ஏமாத்திர முடியாது, கலைஞருடைய பேரன் சொல்லி ஏமாத்திர முடியாது, கலைஞருடைய கொள்ளு பேரன் சொல்லி ஏமாத்திர முடியாது. அக்கா செல்வி அக்கா எல்லா இடத்துக்கும் ஓடி வருவாங்களே, கலைஞருடைய மகள் வந்திருக்கிறேன் தயாநிதி மாறனுக்கு ஓட்டு, அவருக்கு மட்டும்தான் ஓட்டு கேட்பாங்க அவங்க. வேற யாருக்கும் ஓட்டு கேட்டு வந்து பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை. தயாநிதி மாறனுக்காக மட்டும்தான் அவங்க வந்து ஓட்டு கேட்பாங்க. வாங்க இனி வந்து கேளுங்க, கலைஞருடைய வாரிசு வந்து கேளுங்க. கனிமொழி அக்கா வாங்க, சாராயத்தை ஒழிச்சிருவோம், யார் தாலியும் அறாது, நீங்க எல்லாம் வந்து கேளுங்க. சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பொன்முடி வாங்க, துரைமுருகன் வாங்க, ஏவா வேலு வாங்க, ஜெகத் ரட்சகன் வாங்க, செந்தில் பாலாஜி வாங்க, பி கே சேகர் பாபு வாங்க. நீங்களாம் அமைச்சர்கள், ஜன ஜனங்களுக்கு எடுத்தவர்கள், நீங்கள் ஜனநாயகவாதிகள், புதிய விடுதலை பேசக்கூடியவர்கள், விடியலுக்கான ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள்.
இறுதியா ஒரு கேள்வின்னு, தாவேக்காவோட ஒரு பலங்கிறது வந்து அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே அவருடைய ரசிகர்களை வைத்து அங்கங்கே உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு பலம் இருந்துச்சு. அந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகள் இன்றைக்கு அவர்களுடைய நிலை என்ன? அவர்கள் கட்சியில என்னென்ன பொறுப்புல இருக்கிறாங்க? இன்றைக்கு அவர்களோட வழிகாட்டுதல் எந்த மாதிரி இருக்கு?
இல்லை, நிச்சயமா அவர்கள் எல்லாருமே வந்து அவர் அவர்களுடைய பகுதிகளில் பொறுப்புகளை தான் இருக்கிறாங்க. எனக்கு பொறுப்பு வேணும்னு கேட்கக்கூடியவர்களுக்கும், அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும், அந்தந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் மாவட்ட செயலாளர்களாக போடப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வழிகாட்டுதல் படி எல்லாருமே போயிட்டு இருக்கு. இந்த புதுக்கோட்டையில கூட சகோதரர் பர்வேஸ் அவர் மா மாநகராட்சியினுடைய உறுப்பினராக தான் இருக்கிறாரு. அவர் அந்த மாவட்டத்தினுடைய செயலாளராக போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரையுமே ஒரு உதாரணத்துக்காக ஒருத்தரை சொன்னேன், எல்லாருக்குமே நல்ல ஒரு வழிகாட்டுதல்லையும் அவர்கள் மூலியமா அவர்களுடைய ஒரு கட்டமைப்பையும், அவர்கள் வந்து இன்னைக்கு அரசுல பங்கெடுத்து இருந்திருந்தாலும் ஆட்சியில நீங்க வந்து இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் அவர்கள் பூர்த்தி செஞ்சு மூன்றரை ஆண்டுகள் பூர்த்தி செஞ்சிருந்தாலும் அவருடைய பணி தீவிரமாக தான் இருக்கு. யாரு மேலேயும் எந்த ஒரு குறையோ குற்றப்பாடு குறைகளோ சொல்லக்கூடிய அளவுல இல்லை. எந்த குற்ற செயல்களும் அவர் மேல இல்லை. அவர்கள் வந்து ஜனங்களுக்கு ஏற்றவர்களாக இருக்கிறார்கள், ஜனநாயகவாதிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. தினந்தோறும் மக்கள் கூட சகஜமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் தான் அந்த இடத்துல இருக்காங்க.
சோசியல் மீடியால
அவர்களுக்கு உரிய பொறுப்பும் மரியாதையும் நிச்சயமா கொடுத்துருக்கு.
சோசியல் மீடியால ஸ்ட்ராங்கா இருக்கிறது விஜயோட அவர்களுடைய இயக்க தோழர்கள் எல்லாருமே. ஆனா இன்றைக்கு வரைக்கும் இந்த தோழர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிற ஒரு விஷயம் வெளியவே வராம இருக்கிறது.
எந்த தோழர்கள்
இந்த கவுன்சிலரை செலக்ட் பண்ணவங்க இன்னைக்கு அவங்க செயல்பாடுகள் என்ன நிலைமையில இருக்குங்கிறது இது வரைக்கும் ஏன் வெளிவரல?
இல்லை, இப்பவும் சொல்றேன், எல்லாருமே வெளியில வரலன்றதுதான் ஆஹ் சொல்ல முடியாது. எல்லாருமே அவர்களுடைய பகுதியில் நிச்சயமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை இப்போ கொண்டு வந்து போட்டுக்கணும் அப்படின்றத இவ்வளோ பேர் ச இவ்வளோ பேர் ஜெயிச்சிட்டாங்கன்ன உடனே அதை மாறி தட்டிக்கிட்டு அலைஞ்சதில் தமிழக வெற்றி கழகம் நல்லா புரிஞ்சுக்கணும். பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து இங்கே இருந்து ஒரே ஒரு சீட்டில் அதுவும் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதுக்கப்புறம் தான் பகுஜன் சமாஜில் சேர்ந்தார். அவர்களுக்காக இருந்தது இங்கே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கவுன்சிலர் மட்டும்தான், அது அவர் மட்டும்தான். புரியுதுங்களா? அவர் ஒட்டுமொத்த பகுஜன் சமாஜுமே கொண்டாடிச்சு. இங்கே இத்தனை பேர் இருக்கான், பெருசாக கொண்டாடலை. ஆனால் நாளைக்கு என்னன்றது மக்களுக்கு தெரியும்.
மிக்க நன்றி. உங்க நேரத்தை கருத்தை.
வாழ்த்து.